ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சீனு மாயா சீரியலில் ஒரு அட்டகாசமான ரிவ்யூ பற்றி பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த எபிசோட் எப்படி ஸ்டார்ட் ஆகுதுன்னா, நம்ம மாயா வந்து புவனேஸ்வரி அவங்க ஆட்களை வச்சு தூக்கிடுறாங்க. ஸோ அவங்க எல்லாரும் சேர்ந்து என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு குடோனில் வந்து கட்டி வச்சுருக்காங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோன்னா எல்லாருமே வந்து கோவிலில் பூசாரிக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க காசு வெட்டுறதுக்காக. இன்னொரு பக்கம் ஜானகி வந்து ரொம்ப பதட்டத்தில் ஸ்டேஷனில் இருந்துட்டு இருக்காங்க. கடவுளே, நான் இப்படி சரணடைஞ்சதும் எல்லாமே வீணாக போயிடுச்சு, என் பொண்ணு வாழ்க்கையும் வீணாக போக போகுது. மாயா என் பொண்ணுக்காகவும் என் வீட்டு கௌரவ கௌரவத்துக்காகவும் தான் தன்னோட வாழ்க்கையை இழந்துட்டுருக்கா. இப்போ நான் என்ன பண்ணுறது அப்படின்னு புரியாமல் நம்ம ஜானகி ஒரு பக்கம் இங்கிருந்து தவிச்சிட்டு இருக்காங்க. இங்கே பார்த்தோம்னா மாயா வந்து தன்னை ஈஸியாக வந்து கண்டுபிடிக்கணுங்கிறதுக்காக அவங்களோட வளையலெல்லாம் வந்து கீழே போட்டு போட்டு வந்திருப்பாங்க இல்லையா, அதனால வந்து உடனே ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். ஸோ கண்டிப்பாக வந்து இந்த டைம் ஆச்சும் நம்ம சீனுவை கொண்டு வரணும். இப்போது ஏற்கனவே நம்ம மாயாவுக்கு நடித்த சீனு வந்து தயாரிப்பாளர்களோட வந்து ப்ராப்ளம் ஆகி இந்த சீரியலை விட்டு விலகினதாக வந்து கூறப்படுது. ஆனால் அது நிஜமா இல்லை பொய்யான்னு அது தெரியலைங்க. ஆனால் நம்ம மணியும் சீனுவும் வந்து ஏதோ வேலை விஷயமா வந்து வெளியில் போயிருக்காங்கங்கிற மாதிரி தான் பத்மா வந்து சொல்லியிருக்காங்க இல்லையா. அப்படின்னு சொன்னால் வேலை நேரம் முடிஞ்சிருக்கணும், அவங்க ஊருக்கும் வரணும். ஸோ கண்டிப்பாக நம்ம சீனு வந்து இந்த டைம் வந்து களம் இறங்கணும். எப்படியாச்சும் நம்ம சீனு சீனுவுக்கு வந்து தனா வந்து எல்லா உண்மைகளையும் கோவிலில் வச்சு சொல்லணும். ஏன்னா எப்படியும் சீனு வந்ததும் உடனே பத்மா வந்து நடந்த எல்லா விஷயத்தையும் சீனு கிட்ட சொல்லுவாங்க. உடனே சீனு வந்து கோவிலுக்கு வருவாங்க. அந்த இடத்துல நம்ம தனா வந்து எப்படியாச்சும் காசி வெட்டுறதுக்கு முன்னாடியே ரகுராமுக்கு தெரியாம சீனுக்கிட்ட எல்லா உண்மைகளையும் சொல்லணும். ஸோ உண்மை தெரிஞ்ச சீனு வந்து ரொம்ப கதறி அழுதுட்டு நம்ம கதிர்கிட்ட எல்லாம் தனியாக வந்து மன்னிப்பு கேட்பாங்க. என் மாயாவை நான் பார்க்கணும், மாயாங்க அப்படின்னு கதறி அழும்போது மாயாவை காண இல்லை, மாயாவுக்கு எதுவும் பிரச்சனையோ தெரியல சீனு அப்படின்னு போதுதான் உடனே நம்ம சீனு மாயாவை தேட ஆரம்பிப்பாங்க. இந்த விஷயத்த நம்ம சிவா கிட்டையும் சொல்லுவாங்க. ஸோ சிவா வந்து கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணுவாங்க. ஸோ இந்த இடத்துல நம்ம சீனு வந்து மாயாவை காப்பாற்றினா தான் செம மாசாக இருக்குங்க. ஏன்னா இப்போதைக்கு நம்ம மாயாவை வந்து காப்பாற்றுறதுக்கு யார் யாருக்கெல்லாம் வாய்ப்பு இருக்குன்னா நம்ம குருபரன், அதாவது இன்ஸ்பெக்டர் குருபரனுக்கும் அடுத்தது நம்ம சீனு, இல்லைன்னு சொன்னால் நம்ம சிவா, இவங்க மூணு பேரும் தான் கண்டிப்பாக நம்ம மாயாவை வந்து காப்பாற்றணும். ஏன்னா மற்ற எல்லாருமே ரொம்ப பிஸியாக கோவிலில் இருந்துட்டுருக்காங்க. ஸோ கண்டிப்பாக ரகுராம் வந்து காப்பாற்ற போகிறதே இல்லை. ஒரு வேளை இப்படி முன்னாடியே வந்து நம்ம கார்த்திக் வந்து உயிரோடு இருக்கிற விஷயத்த வந்து கதிர் வந்து ப்ரூஃப் பண்ணினாங்கன்னு சொன்னால் ஸோ காசி விட்டே மாட்டாங்க, நம்ம கதிர் தனாவும் வந்து பிரியவும் மாட்டாங்க. அதே மாதிரி எப்படியாச்சும் மாயா வந்து காப்பாற்றுறதுக்காக முயற்சி பண்ணுவாங்க. ஸோ அந்த கட்டத்தில் பார்த்தோம்னா எப்படியோ ரகுராமுக்கு மனித அபிமானம் இருக்கு இல்லையா? ஸோ புவனேஸ்வரி தான் மாயா வந்து தூக்கியிருக்கா அப்படின்னு தெரிஞ்சு அதில் நம்ம ரகுராமே களமிறங்கி நம்ம மாயா வந்து காப்பாற்றலாம். எப்படியோ மாயா காப்பாற்றப்பட்டா சரிதான். ஆனால் இந்த விஷயத்தில் பார்த்தோம்னா கண்டிப்பாக நம்ம கதிரை உண்மையே சொல்ல மாட்டாங்க, மாயாவும் உண்மையே சொல்ல மாட்டாங்க, அதே மாதிரி தனாவும் உண்மையே சொல்ல மாட்டாங்க. ஸோ சரி, ஒரு வேளை இப்படி மாயா வரத்துக்கு முன்னாடியே ரகுராமுக்கு எந்த விளக்கமும் தெரியாமல் காசி வெட்டுற டைமாக பார்த்து சரியாக அந்த இடத்துக்கு நம்ம ஜானகி குருபரன் மூலமாக கோவிலுக்கு வந்து தடுத்து நிறுத்தலாம். தடுத்து நிறுத்தி நம்ம மாயா அதே மாதிரி கதிர் பண்ண தியாகங்கள் எல்லாத்தையுமே கோவில் முன்னாடி எல்லார்கிட்டையும் சொல்லலாம். அதே போல் கார்த்திக்கோட பொறுக்கித்தனத்தை வந்து சொல்லுவாங்க. ஆனால் நம்ம தனாவோட வீடியோ விஷயத்தை மட்டும் சொல்லவே மாட்டாங்க ஜானகி. ஏன்னா ஊர் மக்கள் எல்லாம் இருப்பாங்க இல்லையா, அதனால கார்த்திக் ஒரு பொறுக்கி, நானே என் கையால் அடித்து இல்லாமல் பண்ணுங்க, அதனால கதிர் ரொம்ப நல்லவன் அப்படின்னு சொல்லி எல்லா உண்மைகளையும் உடைப்பாங்க. எங்கள் பையன் பொறுக்கின்னு சொல்கிறதுக்கு உங்ககிட்ட என்ன ஆதாரம் இருக்குது அப்படின்னு புவனேஸ்வரி கேட்கும் போது தான் வேற வழி இல்லாமல் ஜானகி வந்து நம்ம ரகுராம் கிட்ட உண்மையை உடைக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ வாங்க வெயிட் பண்ணி பார்க்கலாம். எப்படியாச்சும் நம்ம மாயா வந்து காப்பாற்றுறதுக்கு சீனு வரணும்னு எதிர்பார்க்குறீங்களா, இல்லை உண்மை தெரிஞ்சு நம்ம ரகுராம் வந்து காப்பாற்றுனா நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்களான்னு மறக்காம உங்கள் கருத்து.